ஹாய் ஹலோ, தமிழ்நாடு அரசு ஒரு புதிய துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பர்மனன்ட் ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கொடுக்குற ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. ஸோ 5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்குற ஒரு ரெக்ரூட்மெண்ட்டு. ஒரு புதிய துறை, அதாவது பார்த்தீங்கன்னா குற்ற வழக்கு மற்றும் தொடர்பு துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன வேகன்சி ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த அலுவலக உதவியாளர் கேட்டகரியில் நமக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, இப்போ ஃப்ரெஷராக டிகிரி டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க, இந்த மாதிரி எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 37 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு ஜாப் ரெக்ரூட்மெண்ட் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டான ரெக்ரூட்மெண்ட் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் Official Notification. என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சம்பளம் எவ்வளோ ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 58,100 ரூபா வரைக்கும் நமக்கு சேலரி சொல்லியிருக்கு. இந்த 15,700 இது பார்த்தீங்கன்னா நமக்கு முதல் மாதம் கிடைக்கக்கூடிய சம்பளம். நம்ம வந்து முதல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா 58,100. இந்த சேலரி பார்த்தீங்கன்னா நம்ம ரிட்டையர்ட் ஆகும்போது இந்த சம்பளம் நம்ம வாங்குவோம். கண்டிப்பாக சேலரி வைஸாக பார்த்தோன்னா ஓரளவுக்கு நல்ல சேலரி தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்மனன்ட் ஜாப் ரெக்ரூட்மெண்ட், நமக்கு டெம்பரரி ஜாப்பு, கான்ட்ராக்ட் ஜாப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. பர்மனெண்ட்டாக நம்ம ஒர்க் பண்ணலாம். ஜாப் லொக்கேஷன் எங்கே ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த இயக்குனர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பணியின் தன்மை அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயது நமக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 32 வயது பொது பிரிவினருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா எம்பிசி, பிசி அண்ட் டிஎன்சி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 34 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா 37 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதாவது பொது பிரிவினர், எம்பிசி, பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சி பார்த்தோன்னா இப்போதைக்கு ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஜென்ரல் டர்னுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டர்னுக்கு கொடுத்ததுனால நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி எல்லா கம்யூனல் கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வேலைக்கு நம்ம எப்படி ப்ரோ அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டல் மோடில் நம்மளை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போஸ்டலில் தான் அப்ளை பண்ணணும். இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணி நம்ம வந்து போஸ்டரில் சென்ட் பண்ணணும்.
நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இதே மாதிரி ஆஃப்லைன் ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணணும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த எல்லா வீடியோக்கான லிங்க்கு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் இதை எப்படி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷனில் ரொம்ப பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நம்மளுடைய ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க, பேர், father name, date of birth, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, நம்மளுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. தென் பார்த்தோன்னா வேலைவாய்ப்பு பதிவு விவரம். ஸோ 10 பார்த்தீங்கன்னா இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன். எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நான் இருந்தாலும் உங்களுக்கு சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த ஐடி நம்பரை பார்த்து நீங்கள் வந்து எழுதணும். அதே மாதிரி இருப்பிடச் சான்றிதழ் கேட்டிருக்காங்க பாருங்கள். இருப்பிடச் சான்றிதழுக்கு வந்து நம்மளுடைய ஆதாரு, அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி நீங்கள் எதையாவது ஒன்று சென்ட் பண்ணால் போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரொம்ப பேசிக்கான ஒரு அப்ளிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டெக்ளரேஷன் இருக்குது. ஸோ டெக்ளரேஷனில் நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு சென்ட் பண்ண வேண்டியது தான். 12 பார்த்தீங்கன்னா தற்போது பணிபுரியும் விவரம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் இந்த இடத்துல எழுதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சின்னதாக இதே மாதிரி ஒரு ஹைஃபன் நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாமே நான் அந்த அப்ளை வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி நம்ம எந்த அட்ரஸ்க்கு ப்ரோ சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டிய முகவரி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து கோயம்புத்தூரில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். துணை இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, கோவை மண்டலம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கோயம்புத்தூர். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். அட்ரஸை நீங்கள் கிளியராக பார்த்துக்கோங்க. பின்கோடோட அட்ரஸை எழுதிக்கோங்க. அட்ரஸ் எழுதி நீங்கள் சென்ட் பண்ணணும். என்றைக்கு ப்ரோ லாஸ்ட் டேட்டு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், 27/8/2024 மாலை 5:45. ஸோ வர 27ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல முக்கியமான கண்டிஷனும் ஒன்று கொடுத்துட்டாங்க பாருங்கள். என்ன அப்படின்னா நம்ம வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் வேறு எந்த போஸ்ட்டு கூரியர்லலாம் அனுப்புனீங்கனாலும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகே, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி ப்ரோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ஜாப் எல்லாத்துக்குமே டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் நம்மளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்டர்வியூ லெட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள்.
அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரே ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒரு வேகன்சி ஜென்ரல் டர்னுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி நம்மளை செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஒரு வேகன்சிக்கு எல்லா கம்யூனல் கேட்டகரியிலையுமே பார்த்தீங்கன்னா இன்ட்டு 5 இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ லெட்டரை சென்ட் பண்ணுவாங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர், அதே மாதிரி எம்பிசி தென் பிசி, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர், எஸ்சி எஸ்டி 5 பேர், டோட்டலாக பார்த்தீங்கன்னா 15 வருதா? கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் எடுத்துப்பாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த 20 பேருக்கு தான் இன்டர்வியூ லெட்டர் அப்படிங்கிறது வரும். அதனால் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப பேருக்கெல்லாம் இன்டர்வியூ லெட்டர் அனுப்ப மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 அப்ளிகேஷன் வருது, 200 அப்ளிகேஷன் வருது அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரியிலையுமே 5 5 பேர் எடுப்பாங்க. ஒரே ஒரு வேகன்சி அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன், அதிகபட்சம் 20 பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ லெட்டரை சென்ட் பண்ணுவாங்க. ஸோ 20 பேரில் இந்த ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி இந்த மாதிரி எந்த கேட்டகரியாக வேணாலும் இருக்கலாம். ஸோ ஒரு போஸ்டிங் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க யாரை வேணாலும் செலக்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட் என்னாச்சும் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ காமனாக நம்ம அனுப்ப வேண்டிய எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் அனுப்புங்க. எப்படின்னா நம்மளுடைய மார்க் ஷீட்டு கேட்டிருக்காங்க, அடுத்தது ஓட்டர் ஐடி, ஆதார் ஐடி, அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, தென் பார்த்தீங்கன்னா டிசி ஜெராக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த செல்ஃப் அட்டஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்டிஃபிகேட்டில் பாட்டமில், ஸோ சர்டிஃபிகேட்டோட எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையெழுத்து போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை வீடியோ வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். எனவே வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.